அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2024-25 பருவம் 3 முதல் பாடம் சிறு பஞ்ச மூலம். அதற்கான இப்போ விடைகளை நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட் எடுத்தோடனே அடுத்து வருவது என்னன்னு கேட்குறாங்க. நம்ம இம் முடிகிற மாதிரி 5 எழுத்து வார்த்தை எதுன்னு எழுதிக்கலாம். நான் குற்றாலம் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். அடுத்து பாருங்கள், இங்கே என்ன வித்தியாசம் இருக்குதோ அதை பார்த்து அது எதற்கு உதவும் எழுதணும். இங்கே அழிப்பான் இங்கே இருக்குது, இங்கே இல்லை இல்லைங்களா, அழிப்பான். அடுத்து வண்ண பென்சில் 2 கலர் மாதிரி இருக்குது இல்லைங்களா, எழுதியிருக்கணும். அடுத்து சட்டை இங்கே அரை கை இருக்குது, இங்கே முழு கை இருக்குது. அப்போ அந்த வித்தியாசத்தை நம்ம பயன்படுத்தி வார்த்தைகள் எழுதுகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உரியதை இணைத்து தொடர் உருவாக்குவேன். கொத்து கொத்தாய் திராட்சை, சாறை சாறையாய் எறும்புகள், பஞ்சு போன்ற மேகங்கள். சரிங்களா? அடுத்து படத்தை பார்த்து வினாக்களை உருவாக்குவேன். சரிங்களா? ஒரு 4 வினாக்கள் உருவாக்கணும். அணில் எங்கே அமைந்துள்ளதுன்னா அதை இங்கே கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம அது இல்லாமல் மறுபடியும் ஒரு 4 கேள்வி எழுதிக்கணும். சரிங்களா? 1 2 3 இந்த 4 கேள்வி நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அடுத்தா பார்த்தீங்கன்னா உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். கீழே கொடுத்துருக்காங்க சொற்களை, அதை தேர்ந்தெடுத்து நிரப்பணும். அது எங்கே சென்றது? சுவைக்க வந்து இப்படி மாட்டிக்கொண்டேனே, பார்க்கவில்லையா? அடுத்து வந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் கீழே இருக்கிற வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து அங்கே மேலே எழுதணும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு பாரா கொடுத்துருக்காங்க, அது வந்து கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஊரில் வண்ண விளக்குகள் எதனால் போட்டிருக்காங்கன்னா திருவிழா நடப்பதால். அடுத்து வந்து முளைத்திருந்தன புதிதாக தோன்றியிருந்தன. நாளை கடை இருக்காது. யார் சிறுகச் சிறுகச் சேமித்தது அப்படிங்கிறது தான் அந்த வினாவினுடைய விடை. சாரி, அந்த விடையினுடைய வினா இப்படி எழுதலாம். அடுத்து வந்து மகிழன் வந்து சேமிக்கும் பழக்கம் உடையவன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அடுத்து வந்து மேலே ஒரு 4 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அந்த படத்தில் எங்கே எழுதணும்? அவர் ஓட்டுகிறார், அவள் வரைகிறாள், அவன் நீந்துகிறான், அவை மிதக்கின்றன அப்படின்னு நம்ம எழுதணும். அடுத்து வந்து நான் அப்படின்னு வரும், இங்கே வந்து அவன் அப்படின்னு வரும், இங்கே பாடுவார்கள், வாசிப்பான், அது அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அது அவர்கள் இருவரும் வரும். இந்த இடத்துல என்ன வரணும்? அவர்கள் அப்படின்னு வரணும். அடுத்து வந்து அவை அப்படிங்கிற இடத்துல அதுன்னு வரும். சரிங்களா? அது ரெண்டையும் இங்கே எழுதியிருக்குது. சரிங்களா? அவர்கள் கயல் விழியும் நண்பர்கள் அவர்கள் இருவரும் நடந்து சென்றனர். சரிங்களா? இந்த இடத்துல புக்லேயே ஆன்சர் கொடுத்துட்டாங்க. கீழே அவர்கள் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து அவை அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன எழுதணும்? அதுன்னு எழுதணும். இந்த இடத்துல அது அப்படின்னு எழுதணும். அடுத்து அவைங்கிற இடத்துல அதுன்னு வரும், விழுந்தனங்கிற இடத்துல விழுந்ததுன்னு வரும், தின்றதுங்கிற இடத்துல தின்றனர் அப்படின்னு வரும். அதை மட்டும் மாற்றி நீங்கள் அந்த சிகப்பில் இருக்கிறதுக்கு பதிலாக அந்த வார்த்தைகளை மாற்றி மாற்றி கீழே இருக்கிற இந்த இடத்துல முழுமையாக எழுதி கொள்ளுங்கள். அடுத்து வந்து உங்களுக்கு பிடித்தது, அவங்க விமானத்தை பற்றி எழுதியிருக்காங்க, உங்களுக்கு பிடித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொடர் வண்டியை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். ஒரு சின்ன தொடர் வண்டி ரயில் மாதிரி ஒன்று வரைந்து கொள்ளுங்கள். ஒரு 4 வரி எழுதியிருக்கேன். உங்களுக்கு பிடித்தா இன்னும் நேரம் சேர்த்துக்கொள்ளலாம். வேறு வாகனத்தை பற்றியும் நீங்கள் எழுதி கொள்ளலாம். அடுத்து வந்து கணியன் தோட்டம் இருக்குது, கயலினி தோட்டம் இருக்குது. கயலினி தோட்டத்தில் இல்லாத கணியன் தோட்டத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய பொருள்கள் எவை? நான் ரெண்டையும் செக் பண்ணி பாருங்கள். இதில் இல்லாமல் அதில் இருக்கிறத நான் எழுதியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் இன்னும் தேடி இருந்தால் எழுதி கொள்ளுங்கள். அடுத்து வந்து இங்கே கேள்விக்கு பதில். வெட்டும் காய் எது அப்படின்னா கத்திரிக்காய், கத்திரி வெட்டும், அந்த மாதிரி தான். இங்கே 4 கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கான பதில்களை நம்ம எழுதியிருக்கோம். நீங்கள் அதற்கு போய் எழுதிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு காய் விற்கிறவர் எப்படி வந்து கூவி விற்பார் அப்படிங்கிறத எழுதியிருக்கிறோம். நீங்கள் வந்து உங்கள் விருப்பம் போல் உங்களுக்கு தெரிந்தது போல் எழுதி கொள்ளுங்கள். அடுத்து வந்து ஒரு தக்காளி, எனக்கு பிடித்தது தக்காளி அப்படின்னு தக்காளி பற்றி ஒரு 2 வரி எழுதியிருக்கிறோம். நீங்களும் அதற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு பிடித்த காய் எழுதி உங்களுக்கு அதற்கு தகுந்தாற்போல் எழுதி கொள்ளுங்கள். அடுத்த பார்த்தீங்கன்னா சிறு பஞ்சமூலம். இரக்கத்துடன் பார்ப்பது கண்கள், நடந்து செல்ல உதவுவது கால்கள், மக்களை வருந்தாது நல்லது செய்வோர் நல்ல அரசர், அறிவியல் அறிஞர்கள் செய்வது ஆராய்ச்சி, காதுக்கு இனிமை தருவது நல்ல இசை. அடுத்து பாருங்க மூவிடம், அடுத்து முப்படை, முக்காலம், முக்கொடி, முக்கணி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உரிய தொடரோடு இணைப்பேன். அந்த படத்துக்கும் அந்த கொடுத்துருக்கிறதுக்கும் உரிய தொடரோடு இணைக்கணும். தொடரோடு இணைத்திருக்கிறது நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து படிப்பேன் விடையளிப்பேன். இந்த பாரா படிச்சுட்டு கீழே இருக்கிற கேள்விக்கு விடையளிக்கணும். கீழே இருக்கிற கேள்விக்கு அந்த டிக் பண்ணியிருக்கிற பாருங்க, அதுதான் சரியான விடை. அடுத்தாக வந்து வாட்டான் அப்படின்னா வருத்தமாட்டான். செய்யுளில் இடம்பெற்றுள்ள மூலிகைகளின் பெயர்கள் எழுதியிருக்கிறோம். எந்த பகுதி உடல் நோயை தீர்க்கிறது அப்படிங்கிறது எழுதியிருக்குது. அடுத்து உனக்கு பிடித்த 2 வரிகளை எழுதுங்கன்னா இந்த வரி எழுதணுங்கிற அவசியம் இல்லை, எதை வேணால் எழுதிக்கொள்ளலாம். அடுத்தது ஒரு சிறுகதை மாதிரி ஒரு பாட்டிலையும் சிறிது சிறிதாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கதையை படிச்சிருங்க. அடுத்தடுத்து நம்ம பாடத்தில் ஒவ்வொரு பக்கம் வரும், அதை பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த பாடலை தொடர்ந்து எழுது. இந்த பாடல் ஊஞ்சலை பற்றி கொடுத்துருக்காங்க. ஒரு 2 வரி ஊஞ்சலை பற்றி எழுத வேண்டும். அடுத்து வந்து அதே மாதிரி பாடலை தொடர்ந்து எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நம்ம கொக்கு காகம் இரண்டை பற்றி எழுதியிருக்கோம். அதே அதற்கு தகுந்தாற்போல் நீங்களும் எழுதி கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பாடலை தொடர்ந்து எழுதுவோம். அதே மாதிரியே தான் மறுபடியும் ஒரு ஆமை வந்து ஒருத்தர்கிட்ட கேட்குது என்னை தூக்கிட்டு போங்கன்னு, கடைசியாக யானை கிட்ட கேட்குது என்னை தூக்கிட்டு போங்கன்னு, அதுதான் சரி அப்படின்னு சொல்லி தூக்கிக்கிட்டு போவது மாதிரியான பாடல். அதை பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் எழுதி கொள்ளலாம். அடுத்து வந்து இந்த அறிவிப்பை படிச்சுட்டு நிகழ்ச்சி நிரலை உருவாக்கணும். ரொம்ப ஈஸி தான், அதை படித்து பாருங்கள். யார் யார் என்னென்ன செய்கிறார்கள், வரவேற்புரை யார், தலைமை உரை யார், சிறப்புரை யார், கலை நிகழ்ச்சி யார், பங்கேற்பாளர்கள்லாம் நிறையா இருக்குது. சரிங்களா? இது வந்து இது வரைக்கும் மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், அருகாமை பள்ளி ஆசிரியர்கள், நன்றி உரை வந்து அருணா அப்படின்றத நம்ம மேலே பார்த்து எழுதி போகிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், படிப்பேன் மின்னுவேங்கிறத படிப்பேன் இணைத்து படிப்பேன். இதில் வந்து அட்டவணையை படிப்பேன் விடைய ஒத்த ஓசையுடைய சொற்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, நிறையா இருக்குது, நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். உறவு பெயர்கள் அவ்வளோதான் இருக்குது. ஆனால் ஒத்த ஓசையுடைய சொற்கள் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது, அதை பார்த்து நீங்கள் எழுதி கொள்ளலாம். அடுத்து இதுவும் படிப்பேன் மகிழ்வேன் தான், இதுவும் படிப்பேன் சிறகடிப்பேன் தான். படித்து ஒரு முறைக்கு முறை படித்து பாருங்கள். அடுத்தாக நானே செய்வேன். சரிங்களா? நானே செய்வேன். ஃபஸ்ட்டுக்கு வந்து வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களையும், 2 வந்து பூனை பால் குடிக்கிறது, அடுத்து வந்து செல்வோம், அடுத்து வந்து 4 வந்து இரக்கம் கொள்ளுதல், 5 வந்து காலுக்கு அழகு, 6 வந்து இசை அமைத்தல் அப்படின்றத விடை. அடுத்த 7 இந்த பத்தியை படிக்கிறோம். கீழே கேள்வி பதில் எழுதுகிறோம். திருநெல்வேலி மாவட்டம், அடுத்து கூந்தன்குளம், அடுத்து பால் பாண்டி, அடுத்து வந்து வெடி வெடிப்பதில்லை, அவர்கள் வந்து வெடி வெடிப்பதில்லை. அதற்கடுத்து இருவரும் வந்து சலீம் அலி பால் பாண்டி இருவரும் யார்? பறவை பாதுகாவலர்கள். ஐ செய்யலாமே வருது. விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புதல். இஞ்சி, கடுகு, எண்ணெய், உப்பு, கருப்பட்டி. சரிங்களா? அதான் வரும். அடுத்து வந்து பாட்டி வேலை செஞ்சால் அந்த கடையில் என்னென்னலாம் வாங்குவாங்கன்னு கேட்குறாங்க. அதற்கடுத்து இறுதி எழுத்து ஒன்று போல் உள்ள உணவுப் பொருட்கள் கேட்குறாங்க, அந்த ரெண்டு எழுதியிருக்கிறோம். அடுத்து வந்து இந்த பட்டியலில் உள்ளதை எதெல்லாம் இந்த கடையில் இருக்கும் அப்படின்னா எல்லாமே இருக்கும். பாசி பருப்பு தான் இருக்காது, மற்ற எல்லாம் பாசி பருப்பு, மஞ்சள், மஞ்சள் தூள், மஞ்சள் இருக்குது, மஞ்சள் தூள் இல்லை, மஞ்சள் தூள் இருக்காது, வாழைக்காய், வாழைப்பூ இல்லை. சரிங்களா? மற்ற எல்லாமே டிக்கெட் இதெல்லாம் எழுதணும். இது மட்டும் வராது, பாசிப்பருப்பு வராது, மஞ்சள் தூள் வராது, வாழைக்காய் வராது, வாழைப்பூ வராது. மீதி எல்லாத்தையும் எடுத்து எழுதி கொள்ளலாம். அடுத்து வந்து நம்ம சிம்பிளாக ஒரு அறிவிப்பு பலகை தயார் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பம் போல் தயார் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.